வரலாறு. புன்னையாடி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில், வன திருப்பதி, தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் வட்டம், ஆழ்வார்திருநகரி ஊராட்சி ஒன்றியம், கச்சினாவிளை ஊராட்சியில் உள்ள புன்னையாடி கிராமத்தில் அமைந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் ஆகும். திருமாலுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயில் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் என்ற ஆதிநாராயணன் மற்றும் தாயார் பத்மாவதி ஆவர். ஸ்ரீஆதிநாராயணன், சிவனைத் தழுவிய பெருமாள், கருவறையிலிருந்து பக்தர்களுக்கு நின்ற வடிவில் அருள்பாலிக்கிறார். திருமால் மார்பில் சிவலிங்கம் உள்ளது. இக்கோயிலில் முருகன், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், அனுமன் மற்றும் ஆண்டாள் நாச்சியாருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளது. கோயில் நுழைவாயிலில் இராஜ விநாயகருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இக்கோயிலின் தல விருட்சம் புன்னை மரம் ஆகும். இக்கோயில் சுற்றிலும் புன்னை மரங்கள் அதிகம் வளர்ந்துள்ளது. இக்கோயிலுக்கு தெற்கே 12.4 கிலோ மீட்டர் தொலைவில் தேரி செம்மணல் மேடுகள் 5 முதல் 50 அடி வரை உயரம் வரை 8000 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ளது. முக்கிய திருவிழாக்கள்: வைகுண்ட ஏகாதசி. நேரங்கள்: காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை.